எந்த இடைத்தேர்தலில் இது வரைக்கும் எதிர்கட்சி ஜெயிச்சது? அவருக்கு ஒரே ஒரு எதிரி அங்கே நின்னது, களத்தில் நின்னது seeman மட்டும்தான்.
இல்லை, இன்னொரு எதிரி இருக்கு, நோட்டோ. நோட்டோ.
அப்படி பார்த்தா காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ இழந்துருச்சு. ஈரோடு தேர்தலுக்கு முன்னாலே வந்து மு க அழகிரி வந்து திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று உருவாக்கி காமிச்சார். ஏற்கனவே seeman வந்து பிரேக் இல்லாத வண்டி மாதிரி பேசுவாப்புல. இப்போவே 15% வந்ததுக்கு இன்னும் பாருங்க, ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிப்பாப்புல இவனுங்களை, திராவிடன்களை. அதிமுக காரங்களை வெக்கங்கட்டவங்களை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு சித்தாந்தமே ஒன்று கிடையாதா? உங்களுக்கு ஒரு கொள்கைன்னு ஒன்று கிடையாதா? நீங்கள் எப்படா திமுக ஓட்டு போட்டீங்க? கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி அழிச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு திமுக தான். அதை நம்ம வந்து கண்கூட பார்க்குறோம். thirumavalavan இப்படியா அப்படியா இப்படியா அப்படியான்னுட்டு அவரை பல சிந்தனை உண்டாக்கி விட்டாப்புல.
அதுல ஒரு சிந்தனை தான் பாருங்க, மக்கள் வந்து மதம் மாறணும்னு.
மதம் மாதிரி போனவங்க 50% பேர். அந்த 50% பேரில் 30% பேருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. ஏன்னா இந்த பிற முஸ்லீம்கள் நீ வந்து இந்த ஜாதி தானடான்னு பொண்ணு கொடுக்க மாட்டான். இன்னும் சவுத்தில் அதே மாதிரி 2-3 சர்ச் இருக்குங்க. இது எஸ்சி சர்ச்சு, இது இந்த சர்ச்சுன்னு இருக்கு. ஆனால் இதே இது இந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவர் கேட்டு அவர் அறியாமலே சொல்லுவார், என் பேர் ஜோசப் நாடாருங்க.
ம்
ஜோசப் நாடாரா? இது என்னை தவிர வேறு யாராவது பறையர்களுக்கு இதுன்னு வந்தாலும் அவரை செருப்பால் அடியுங்கள்னாரு. யாரா ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி சொன்னாப்புல.
ம்
modi யே ஒரு ஸ்பீச்சில் சொன்னார், அடுத்து வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். அதை பற்றி உள்ள ரிசர்ச்சர்ஸ் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேச வெறியர் Murali Ram அவர்கள்.
ஐயோ, வணக்கம் வணக்கம் விஜய்.
வணக்கம் ஜி. ஈரோடு கிழக்கு தேர்தலில் நடந்து முடிந்த தேர்தலில் திமுக வந்து ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க. அதை குறித்து ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இது வந்து நல்லாட்சிக்கு கிடைச்ச நற்சான்றிதழ் அப்படின்றார்.
இதெல்லாம் ஒரு வெற்றின்னு சொல்லிட்டு அவங்க பட்டாசு போட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஏத்தாப்புல ஒரு வேலை கிடையாது. இதில் வேறு சாட்டை துரைமுருகன் நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிறாரு. அங்கே ஓடுனது 2 பேர் தானே ஓட்டப்பந்தயத்தில், இல்லையா? இவங்க மீதி பிரதான கட்சிகள்லாம் வந்து அம்பேரை நீ விலைக்கு வாங்கிடுவ, எப்படின்னாலும் அங்கே மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு தான் தேர்தல் ஆணையம் வேலை பார்க்கும். எந்த இடைத்தேர்தலில் இது வரைக்கும் எதிர்கட்சி ஜெயிச்சது? மாயத்தேவர் ஜெயிச்சார் எம்ஜிஆர் வரைக்கும் இருக்கும்போது. அதுக்கப்புறம் இந்த டிடிவி தினகரன் ஜெயிச்சார். மீதி எந்த இடத்துலையுமே வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஸோ நம்ம எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு கூட ஒதுங்கியிருக்கலாம். தேவையில்லாத இப்போ கூட்டணி பிரச்சனைகள்லாம் நிறைய இது இருக்குங்கிறனால விலகி இருக்கலாம். இப்போ அவருக்கு ஒரே ஒரு எதிரி அங்கே நின்னது, களத்தில் நின்னது seeman மட்டும்தான்.
இல்லை, இன்னொரு எதிரி இருக்கு, நோட்டோ. நோட்டோ.
நோட்டெல்லாம் ஜெயிச்சதுன்னா சுப்ரீம் கோர்ட்டே மண்டே பிச்சுக்கிடும், என்ன செய்யறதுன்ட்டு. அதுதான் அன்றைக்கே ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருந்தேன். அப்படி மட்டும் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்குள்ள இன்னும் 2 தேர்தல் நடந்து முடிஞ்சிடும்.
ம்
அது செல்லும் செல்லாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதே மாதிரி உள்ள விஷயம். அதனால் இந்த வெற்றியெல்லாம் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. பேசாமல் இடைத்தேர்தல் வைக்கிறதுக்கு போல அதுக்கு முன்னால் எந்த கட்சி ஜெயிச்சிருந்ததோ அதில் உள்ள ரெப்ரசன்டேட்டிவ் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சொல்லியிருந்தார். அது போக ஸ்ரீலங்காவில் அதே தான் ப்ரொசீஜர்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தா காங்கிரஸ் ஒரு எம்எல்ஏ இழந்துருச்சு.
ஒருவேளை இவரை போட்டு தள்ளிடலான்னு நினச்சேதான் ஈவி கேஸுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்களா, திமுகவுக்கு ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணுன்றாங்க தானே. ஏன்னா ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்கலையே. இன்னைக்கு போகிறா பிறகு போகிறா, இன்னைக்கு போகிறா, இன்னைக்கு வலைத்தளங்கள்ல அப்பப்போ போட்டுக்கிட்டு இருந்தா ஈவி கேசன் வந்து மியாட் ஆஸ்பத்திரியில் உடல்நிலை படுமோசம் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது அங்கே வந்து ஈரோடு தேர்தலுக்கு முன்னாலே வந்து மு க அழகிரி வந்து திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று உருவாக்கி காமிச்சார். அதுக்கடுத்து இப்போ பட்டி ஃபார்முலாவை வந்து செந்தில் பாலாஜி உருவாக்கி காமிச்சார். இப்போ ஏதோ ஒரு பெரிய கட்சி ரெண்டு கட்சி நின்று இருந்திருந்ததுன்னா செந்தில் பாலாஜி களத்தில் இறங்கியிருப்பார் கட்டாயம். பட்டியை விட அட்வான்ஸ்டாக ஏதாவது செய்ய முடியுமா, தலைவர்கிட்ட பேர் அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சே பண்ணியிருப்பாங்க. இப்படி செஞ்சா அப்படி செஞ்சான்னுட்டு. ரெண்டாவது 2000 எதுக்கு கொடுத்துக்கிட்டு, வெள்ளி கொலுசுலாம் எதுக்கு கொடுத்துக்கிட்டு, 100 ரூபா கொடுத்தா ஓட மாட்டானா இந்த தமிழை பயிர் நம்ம திராவிடன் அப்படிங்கிற அலட்சியத்தில் இருந்தாருங்க. கடைசி நிமிஷம் ஒரு யோசனை வந்து போச்சு, ஆஹா நாம் தமிழருக்கு நமக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னா, ஏற்கனவே seeman வந்து பிரேக் இல்லாத வண்டி மாதிரி பேசுவாப்புல, இப்போவே 15% வந்ததுக்கு இன்னும் பாருங்கள் ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிப்பாப்புல இவனுங்களை, திராவிடனுங்களை. இன்னும் 25%லாம் பேர் தான் வச்சுக்கலேன், அடுத்த சிஎம் நான் தாண்டான்றாப்புல, போங்கடா வெண்ணைகளான்றாப்புல. இல்லை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்க. கடைசி நிமிஷம் ஏதோ 500 ரூபா கொடுத்தாங்களாம், அதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் எதுக்கு? இதுக்கு வந்து அந்த ஏதோ ஒரு பாத்திர கடையில் போய் வெற்றின்னு போட்டு வாங்கிட்டு வராங்களா, அது மாதிரி வாங்கிட்டு தேர்தல் ஆணையத்தில் போய் வாங்கிட்டு வர வேண்டியதுதானே, ஒன்றுமே விஷயம் கிடையாது. ஆனால் நம்பராக இது ஓட்டிங் பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதில் அந்த அதிமுக காரனால வெக்கங்கட்டவனால தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்படா நீங்கள் உங்களுக்கு ஒரு சித்தாந்தம்னு ஒன்று கிடையாதா, உங்களுக்கு ஒரு கொள்கைன்னு ஒன்று கிடையாதா, நீங்கள் எப்படா திமுக ஓட்டு போட்டீங்க? bjp காரனாவது நாம் தமிழர் போட்டான் அப்படின்னா கூட சரி ரைட்டு, தேசியவாதி, இப்போதைக்கு தேசியம் பற்றி பேசுகிறேன்.
ஈவேராவை எதிர்த்ததுனால கூட இது பண்ணியிருந்திருக்கலாம்.
ஏங்க அதுக்காக நீங்கள் எம்ஜிஆருக்கு அப்போ கருணாநிதிக்கு ஒத்து போகுமா, ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கு ஒத்து போகுமா? திமுகவோட நேர் எதிரின்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு தமிழர்கள் தெரிஞ்ச ரெண்டே அரசியல்வாதி யாருன்னா திமுக அதிமுக தான். அந்த ரெண்டு கட்சியை தான் தெரியும். காங்கிரஸ் தெரியுமா, கம்யூனிஸ்ட் தெரியுமா? கம்யூனிஸ்டுகளை என்ன சாம்சங் போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்கிறதே இன்னைக்கு திமுக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங் போராட்டம் போராட உடனே எம்டிசி இந்த போக்குவரத்து கழக ஊழியர்களுடைய செட்டில்மெண்ட் எவனுக்கும் கொடுக்கலங்கிறதுக்கு போராட்டத்துக்கு இது பண்ணல. ஜாக்டோக்கையோ இந்த மின்சார வாரியத்தில் உள்ள ஊழியர்கள் போராட்டம் அது இது நடக்கும், எங்கேயா வெளியே வருதா எல்லாம் அங்கே தான் 15 கோடி ரூபா பிரீமியம் வாங்கிட்டு இருந்தா, இஎம்ஐ வாங்கிட்டு இருந்தா, அப்புறம் ஒரு வேளை வர தலைவர்கள்லாம் ஆஃப் ஆகிட்டான். இப்போ தொண்டர் கரையத்தானே செய்யும்.
அதுதான் ஆ ராசா சொல்றாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் 0.01% வாங்கினாங்களாம். சாதாரணமாக 2% 1% வாங்கும்போது ஏ அருணா லூசு போடா வழி போடான்னு சொல்லி seeman பேசினாப்புல. இனிமேல் அடுத்த டிபேட்லலாம் நேருக்கு நேரம் உட்கார வச்சோன்னா சப்பின்னு ரெண்டு கொடுப்பாப்புல. யாரா நீ, உன்னை தவிர உன் பொண்டாட்டியை உனக்கு ஓட்டு போட மாட்டான், நீலாம் என்ன பேசுறியான்றாப்புல. நான் எத்தனை பெர்சன்ட் ஓட்டு உள்ளவன்னுட்டு. இனி அதே மாதிரி டிபேட்லலாம் கம்யூனிஸ்ட சிந்தனையாளர் அப்படின்னு வேணா கீழே ஹெட்டிங் பண்ணணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, அந்த கம்யூனிஸ்ட்டு, இந்த கம்யூனிஸ்ட்னு ஒரு வேலையும் போடக்கூடாது. இங்கே இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக மொத்தத்தில் இது படித்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டவங்க மொத்தத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக சேர்த்து ஒரு 10,000 பேர் இருந்தாலும் அதில் ஒரு 2,000 பேர் தான் கம்யூனிஸ்டில் இருப்பான். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்காங்க அல்லது ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்காங்கலாம் அந்த சிஐடியூ சிஐடியூன்னுட்டு இந்த கம்யூனிஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு கிடக்கு. மிச்சப்படி கம்யூனிஸ்ட்டுன்னு ஒரு கட்சி அழிச்சிக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி திமுக தான். அதை நம்ம வந்து கண்கூடாக பார்க்குறோம். அதே மாதிரி thirumavalavan ஐ அழிச்சிக்கிட்டு இருக்கிறது திமுக தான். ஏன்னா வேங்கை வாசலில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டாகிட்டு இருக்கு, இதை வந்து சால்வ் பண்ணாமல் விட்டு இன்னைக்கு thirumavalavan இப்படியா அப்படியா இப்படியா அப்படியான்னுட்டு அவரை பல சிந்தனை உண்டாக்கி விட்டாப்புல.
அதுல ஒரு சிந்தனை தான் பாருங்க, மக்கள் வந்து மதம் மாறணுன்றது.
இல்லை அவரே மதம் மாறிட்டு இருக்கிறதுனால இனிமேல் போய் அடுத்தவரை போய் சொல்லி என்னத்துக்கு என்ன சொல்லத்தானே செய்வாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இந்து வந்து இன்னொருத்தரை போய் என்ன இந்து மதத்துக்கு வான்னு சொல்லி எவனும் யாரையும் கூப்பிட கூட மாட்டாங்க. ஏன்னா இதோட புனிதம் இவனுக்கு தெரியும். அந்த அதனால என்னுடைய தாத்தா தாத்தான்னு சொன்னார், நான் செஞ்சேன்ட்டு. ஆனால் நீங்கள் இப்போ இந்த சிறுபான்மையினரில் உள்ள ஒரு மதத்துக்காரங்களை பாருங்கள், அவன் அறியாமலே பிட் நோட்டீஸ் கொடுப்பான். முதுகுலையாவது இயேசுக்கு உன்னை காப்பாற்றுவார்னு எழுதி வச்சுட்டு போவான். அவன் பட் நம்பர் பிளேட்டை கூட ஒரு சிலுவை வரைவாங்க. அது என்னத்துக்கு தேவையில்லாது? இயேசுவை பற்றி நான் பைபிளை படித்து புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் போகிறேன். அதே மாதிரி இவர் என்னத்தையா சொல்லுவார், முஸ்லீமுக்கு வா அல்லது இஸ்லாத்துக்கு வான்னு சொல்லுவாப்புல. அங்கே போனால் மட்டும் இவன் அங்கே என்ன அப்படியே இந்த மீனாட்சிபுரம் செங்கோட்டை பக்கத்தில் மதம் மாறுறாங்களா, அந்த மதம் மாறுறதை மறுபடி திருப்பி நம்ம மதத்துக்கு கூட்டு வந்தாலும் 50% இருந்தாங்களோ, மதம் மாறி போனவங்க 50% பேர். அந்த 50% பேரில் 30% பேருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. ஏன்னா இந்த பிற முஸ்லீம்கள் நீ வந்து இந்த ஜாதி தானடான்னு பொண்ணு கொடுக்க மாட்டான். வேறு அது மதம் மாற அதுக்கு இங்கே அந்த பருத்தி விட அந்த என்னமோ பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே, அங்கே மாதிரி ஆகி போயிடுது. கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்கன்னா
இங்க இருந்தப்ப இருந்த மரியாதை கூட மதம் மாறினதுக்கு அப்புறம் இல்லை அப்படின்றீங்க.
இல்லை, கிறிஸ்தவத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கங்குளத்தில் உள்ள சர்ச்சை பார்த்தீங்கன்னா நடுவில் சுவர் இருக்கும். இந்த சைடு இவங்க பிள்ளை மாதிரி இன்னொருத்தவங்க இந்த சைடு நாடாருங்க. அங்கே என்னமோ ஜாதி ரீதியான ஒரு விஷயந்தான். இன்னும் சவுத்தில் அதே மாதிரி 2-3 சர்ச் இருக்குங்க. இது எஸ்சி சர்ச்சு, இது இந்த சர்ச்சுன்னு இருக்குது. இந்த பாஸ்டர்ஸ் போடுறாங்களே, பாஸ்டரில் 99% ஒரு ஜாதியை சார்ந்தவன் தானே இருக்கான்.
ம்.
வேறு ஜாதியில் உள்ளவன் இப்போ அது திருச்சி பக்கத்துல நினைக்கிறேன், ஏதோ ஒரு இறையூரோ ஏதோ ஒரு ஊரில் வந்து தாழ்த்தப்பட்ட இனத்துல இருந்து ஒருத்தர் பாஸ்டராக வந்துட்டாராம். சர்ச்சுக்கு வரவெல்லாம் வரவே இல்லையா சண்டே. என்னடான்னா அவன்கிட்டலாம் போய் நாங்கள் இருக்காருன்ட்டு. அப்போ உனக்கு ஜாதி என்ன உனக்கு தானே இருக்குது. இப்போ நான் வந்து என்னுடைய ஜாதி என்னன்னு நான் இதனால் வரைக்கும் நான் சொல்ல மாட்டேங்கிறேன். ஏன்னா எனக்கு என் ஜாதி மேலே உள்ள நம்பிக்கை. ஆனால் இதே இது இந்த இடத்துல ஒரு கிறிஸ்துவர் இருக்கட்டு, அவர் அறியாமலே சொல்லுவார், என் பேர் ஜோசப் நாடாருங்க.
ம்.
ஜோசப்பு நாடாரா யோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவர் ஏன் இப்படி சொல்லணும், என் பேர் ஜோசப்ங்க அப்படி
இந்துக்கள்ல இருக்கிற ஜாதியும் இருக்கு, அது இல்லாத ஜாதியும் கூட கிறிஸ்தவத்தில் இருக்கு.
இல்லை, நான் ஜோசப் நாடாருங்க. ஏன் ஜோசப்பாவே இயேசு கட்டுப்பட்டுரு, அல்ல நாடாரா பத்திரகாளியம்மனுக்கு கட்டுப்பட்டு.
ரெண்டுக்கும் இல்லாமல் அப்படி போயிட்டு இவர் ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஊரில் உள்ளவரெல்லாம் மதம் மாற்றிக்கிட்டு அவன் கொடுக்குற தசம பாகத்தில் இவனுக்கு வாழ்ந்துக்கிட்டு தெரியுது அவங்க. ஸோ இவங்க thirumavalavan வந்து எங்கேயோ அதாவது இந்த கூட்டி கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு இதுதான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். வேங்கை வாசல் மக்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும், அவங்களுக்கு தெரியும். thirumavalavan நம்மளை வச்சு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புலங்கிற விஷயம் தெரியும்.
இல்லை, நீதி கிடைக்கலன்னா ஸ்டாலின் அரசாங்கத்தை எதிர்த்து போராடணுமே தவிர மதம் மாறணுன்ற தீர்வை அவர் வந்து சொல்றாரு.
இல்லைங்க, வேங்கை வாசல் ஊருக்கு ஒன்று பெரிய ரெப்ரசன்டேட்டிவாக thirumavalavan வந்து நாங்கள் கூட ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து கூட அந்த மக்கள்கிட்ட போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் நம்மளால் கூட. ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி கூட போய் சால்வ் பண்ண முடியும், பூவை மூர்த்தி கூட போய் சால்வ் பண்ண முடியும், கிருஷ்ணசாமி கூட போய் சால்வ் பண்ண முடியும். ஏன் இவர் ஒரு ஆளுக்கு பின்னால் தான் இத்தனை பேரும் இருக்காங்களாமா? இவர் ஒரு மாதிரி ஜாதிய இதில் வந்து இவர் தான் அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக தென்னிந்திய அம்பேத்கர்னு தன்னை தான் கூப்பிடணும்னு நினைக்கிறான்னு என்னன்னு தெரியல. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட இவர் மேலே எல்லாருக்கும்
நீங்கள் தான் இப்போ திருமாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த பொறுப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இல்லைங்க. உண்மை அந்த எண்ணம் அவருக்கு இருக்கிறனால தானேங்க அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவரை போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களே எல்லாரும்.
ம்
இப்போ மிச்சப்படி அதாவது இல்லைங்க, மேலே உழவுல வந்து அந்த ஒரு 7 பேர் முன்னால் ஏதோ ஒரு தீக்கிட்டு கொளுத்திட்டாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு. அது வருஷம் வருஷம் அந்த டேட்டில் வந்து அங்கே நினைவு நாள் கொண்டாடுவாங்க. அங்கே வந்து என்னை தவிர வேறு யாராவது பறையர்களுக்கு இதுன்னு வந்தாலும் அவரை செருப்பால் அடியுங்கள்னாரு.
ம் ம் ம்
யாரா ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி சொன்னாப்புல. சொல்லலாமா நீ? உன் சமுதாயத்துக்கு நான் வேற ஜாதிக்காரனாக இருந்தால் கூட நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேனே. நண்பா நடந்துருச்சு, எவனோ ஒருத்தன் அந்த ஒரு லூசு பயல்களால் அந்த காலத்தில் அப்படி நடந்திருக்கு. நீ நானும் சகோதரன், உன் ஜாதியை உயர்ந்த ஜாதிடா, உன்னை வேண்டா தாழ்த்தப்பட்டவன் சொன்னா, உன்னை தாழ்த்தப்பட்டவன் சொன்னா கால்டு வெள்ளாச்சடா, அவனை கொளுத்துறா போய் முதல்ல. நாங்கள் என்னைக்காவது ராஜராஜன் சொன்னாரா உன்னை வந்து இவன் எல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னுட்டு? அல்ல பாண்டிய மன்னர்களில் யாராவது உங்களை வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொன்னாரா? ஜாதிய பிரச்சனை உண்டாக்குறது இந்த வெள்ளைக்காரன் வந்த பிறகு. அதுக்கு முன்னால் என்னங்க எது தாழ்த்தப்பட்ட எது உயர்த்தப்பட்ட ஜாதின்னு இருந்துச்சு? நீயா தாழ்த்தப்பட்ட ஜாதியா நீயா அவ்வளோ இது இந்துக்களுக்குள்ள உள்ள பிரிவினை உண்டாக்குறதுக்குள்ள வழி அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதான் திராவிட சித்தாந்தம்.
நீங்கள் modi மேலே ஒரு தீவிர ஒரு இதில் இருப்பீங்கன்றதுனால பாசத்தில் அந்த இதில் இருக்கும் அந்த கேள்வி நான் கேட்குறேன் உங்ககிட்ட. அமெரிக்கா வந்து சாட் ஜிபிடி கண்டுபிடிச்சி இருக்காங்க, சீனா வந்து டீப் சீப் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏஐயில் கொடிகட்டி தொழில்நுட்பத்தில் பறந்துட்டு இருக்காங்க மற்ற நாடுகள்லாம். ஆனால் modi அரசாங்கம் இந்தியாவை எப்படி வழி நடத்துதுன்னு பாருங்களேன். வாட்ஸ்அப் இதில் வந்து கோமியத்துக்கும் கும்பமேளாவுக்கும் விளக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்தியா modi வழி நடத்துறது அப்படின்னு சொல்லி மனோ தங்கராஜ் பேசுகிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஜோஹோ அதிபர் வேம்பு கூட இப்போ அந்த டீப் சிக் அந்த இது விஷயத்தில் அதுதான் உலகத்துக்கே இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஏஐயில் டாப் லெவலில் போகிறாங்க. அமெரிக்காவே அதில் கொஞ்சம் மிரண்டு போச்சு. modi யே ஒரு ஸ்பீச்சில் சொன்னார், அடுத்து வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். அதை பற்றி உள்ள ரிசர்ச்சர்ஸ் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
கிருஷ்ணகிரியில் அந்த ஒரு பொண்ணை வந்து 4 வாத்தியார் சேர்ந்து இது பண்ணி உள்ள விஷய நேரத்தில் பட்ஜெட் அங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த அம்மா பட்ஜெட் சார்ந்து ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா பிரச்சனை இல்லை. கனிமொழி என்ன கேட்டுச்சு, கும்பமேளாவில் எத்தனை பேர் செத்து போனாங்க, அங்கே அதுக்குள்ள விளக்கம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் இவங்களுக்கு என்னன்னு தெரியுமா? திராவிடர்கள் உள்ள விஞ்ஞானி ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க. பெரியார் கூட்டத்திலேருந்து வந்த ஒரு பெரிய நோபல் பரிசு விட்ட விஞ்ஞானியை சொல்ல சொல்லுங்க.
Melting point,
melting point அவனுக்கு லூசு பசங்கங்க. அவர் யார், சரவணன்ட்டு ஒருத்தர். இதெல்லாம் ஒரு விஷயம்னுட்டு ஏங்க சாராயம் காய்ச்சறதும் சினிமா எடுக்கிறதும் தவிர திராவிடனுக்கு தெரிஞ்ச தொழில் என்னதுங்க?
ஊழல் பண்ணுறது, மணல் கடத்துறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, என்னங்க இவ்வளோ இருக்கு நீங்கள்?
ஓ இல்லைங்க, இவனுங்க விஞ்ஞான ரீதியாவது இவங்களுக்கு எந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய அறிஞர்களும் கிடையாது. சரி, பெரிய தொழிலதிபர்கள் யாரும் சொல்லுங்கள். இவன் எம்எல்ஏ, இவன் சன் குரூப். ஏன் சன் குரூப் வந்து இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்குன்னுட்டு ஒரு பெரிய மல்டிபிள் அமௌண்ட்டை இறக்கி விஞ்ஞானிகளெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கே நாங்கள் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த டீப் சீக் மாதிரி நாங்கள் சரி கலைஞர் சீக்கிரே கொடுத்துட்டு போவோம், இல்லை முரசொலி சீக்கிரே கொடுத்துட்டு போவோம். ஆனால் நீ இந்த நாட்டுக்கு நல்லது செய்கிறல்ல, அந்த மாதிரி புத்தி தான் உனக்கு வராத. வராதவனுக்கு என்ன பேச்சு வேண்டி எடுக்கு? மனோ தங்கராஜ் உட்காந்துருந்து போப்பாண்டவர் போய் காலில் போய் விழுந்துக்கிட்டு இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விஷயங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தவர். அவரை இப்போ மினிஸ்டர்லேருந்து துரத்தி விட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் பொத்திக்கிட்டு இருக்க மறுபடியும் ஏதாவது மினிஸ்டர் தரமாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் திராவிடர்களுக்கே என்னென்னு புரியாதுங்க. நீங்கள் அவர் modi யை போய் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை, நீங்கள் ஜாதிய ரீதியில் உள்ளதை பேசிக்கிட்டு இருக்கும்போது modi அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ம்.
modi ங்கிறதே ஒரு ஜாதி தான், அவர் பேர் நரேந்தர் தானே.
ம். ம்.
ஆமாம், நம்ம நரேந்தர், விவேகானந்தர் பேரும் நரேந்தர் தான்.
காந்தின்றதே ஜாதி பேர் தானுங்களா?
ஆமாம், அவர் மோகன்லால் கரம்சந்த் அப்படிங்கிறது தான் அவருடைய பேராக இருக்கும்.
ம்.
இதில் என்ன இருக்குது? அப்படி இல்லை, ஜாதிக்கு வந்து அதாவது தொழில் ரீதியாக ஜாதியை பிரிச்சான்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதிங்கிறது வந்து கல்யாண விஷயங்களில் மட்டும்தான் அது அப்ளிகபிள். ஏன்னா இங்கே ஒரு கலாச்சாரத்தில் பிள்ளை வளர்ந்துருக்கோம், இது இன்னொரு கலாச்சாரத்துக்குள்ளே போகும்போது அந்த வீடுகளுக்குள்ள உள்ள கலாச்சாரத்தில் அந்த பிள்ளை ஹாப்பியாக கடைசி வரைக்கும் வாழ்ந்துருமாங்க ஒரு நர்வஸ்னஸ்னால தான் அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஜாதியை பார்க்குறாங்களே ஒழிய, விஜய் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, மாதம் யார் என்ன ஜாதின்னு தெரியாது, வந்த விஸ்டேஸில் எத்தனை பேர் எந்த ஜாதின்னு கூட எனக்கு தெரியாது. எல்லாரும் நம்ம இந்தியர்கள், அதுதான் நமக்கு முக்கியம்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி.